நிறைய வாழ்க்கை மாறிடுச்சு சார், முன்னாடி மாதிரி கிடையாது. முன்னெல்லாம் எப்படி சொல்கிறேனே, இரண்டாயிரத்துக்கு அப்புறம் உலகம் நிறைய மாறிடுச்சு. எங்கள் அக்கா எங்கள் அம்மாவெல்லாம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது பொழுது போய் வீட்டுக்கு பிள்ளை வரலைன்னா நெருப்பை கட்டிக்கிட்டு அலைவாங்க. ஐயோ பொழுது போய் சின்ன பிள்ளைய காணா அப்படின்னு. இப்போ நைட்டில் தான் வேலைக்கே போகுது ஐடி கம்பெனிக்கு. கைதட்டுங்கண்ணே, உண்மையை நான் சொல்கிறேன். அடுப்பூதும் பெண்ணுக்கு படிப்பதற்குன்னு சொன்னோம். இன்னைக்கு வீட்டில் எல்லா பிள்ளையும் படிக்குது. ஆண்களை விட பெண்கள் தான் நிறைய படிக்கிறாங்க. ப்ளஸ் டூ ரிசல்ட் வரட்டும், எது வேணால் வரட்டும். நீங்கள் சரி ரைட்டு, எதுனா அதாவது ப்ளஸ் டூ பரீட்சையாக இருக்கட்டும், என்ன பரீட்சையாக இருக்கட்டும், பிள்ளைங்க தான் நம்பர் ஒன்று வருது. அதே மாதிரி வேலைக்கு போகிறது, படித்த உடனே பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் வே வேலை கிடைக்குது. உண்மையை சொல்கிறேன், எம்சிஏ படித்தா ஐடி கம்பெனியில் வேலை, எட்டாவது படித்தா நைட்டு கம்பெனியில் வேலை. வேலை இல்லாத பெண்களுக்கு வேலை இல்லாத இடமே இல்லை. நல்லா கை தட்டலாம், ஒரு அம்மா மட்டும் அனாதையாக தட்டுறாங்க பாவத்தை. ஆம்பளை பையனை பாருங்க, உண்மையிலே அவனை பார்க்கும் போதெல்லாம் நான் விளையாட்டுக்கெல்லாம் சொல்லலை சார், பயமாக இருக்கு சார் அவங்கள பார்க்கும்போதே. அவன் இப்போ ஒரு ஹேர் ஸ்டைலுக்கு முடி வெட்டியிருக்கான் பாருங்க, சுற்றி நாய் நக்கின மாதிரியே நக்கிருச்சு சார், சுற்றி நக்கிட்டான். மேலே இங்கனக்குள்ள கொஞ்சோன்னு முடி பப்பரப்பான்னு விரிச்சிருக்கு. அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் திண்ணையில படுத்து தூங்கியிருக்கியா, ஆடு வந்து புல்லுன்னு நினைச்சு மேய்ஞ்சிருச்சு, அப்படித்தான் முடி தொங்குது. விளையாட்டுக்கு சொல்லலை, பெ பெரியவங்களுக்கு சொல்றேன். எப்படிங்க நம்ம பிள்ளைய அப்படி பார்க்க முடியுது? ஏன் அப்படின்னா, அன்னைக்கு பன்னெண்டு பிள்ளை இருந்துச்சு, ஒருத்தன் சரியில்லைன்னா இன்னொருத்தன் இருந்தான். இன்னைக்கு இருக்கிறதே ஒத்த பிள்ளை வச்சிருக்கோம். அவன் ஓட்டுற பைக்கெல்லாம் கேடிஎம் பைக்குன்றாங்க. அவன் ஓட்டுற பைக்கை பார்த்தீங்கன்னா எரும மாடை விட பெருசா இருக்குனே ஆளு. அவன் இப்படி இருக்கான். அது பேண்டெல்லாம் போடுறாங்க எங்க பயலுக. எப்ப கலண்டு விழுகும்னு நமக்கு பயமா இருக்கு. வெறும் பின்னாடி டயர் மட்டும்தான் இருக்கு, ஓடிட்டு போறான். இவன் பள்ளத்துல உட்காந்துருக்கேன், அஞ்சாவது ஃப்ளோர்ல அந்த பிள்ளை உட்காந்துருக்கு. ஒரு பிள்ளையை ஏத்தி, இந்த பிள்ளை முழுக்க அவன் மேலதான் கிடக்கு. உருளு உருன்னு ஓட்டிட்டு போறேன். ஒரு நாள் ஸ்பீடு பிரேக்கில் மிதிச்சு அந்த பிள்ளை தவி பக்கத்து வண்டிக்கு போயிருச்சு. அவ்வளோ கொடுமையா இருக்கு. பயல்களே எப்படி இருக்காங்க. குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கு? பெண்கள்லாம் யாரு தான், நான் இப்போ திரும்ப சொல்றேம்மா, நான் பேசலாம் ஆந்திரா பக்கம். பெண்கள் இல்லாமா எங்கம்மா வாயை படப்பாங்க? வாயை திறந்தா வாய்க்க வரையும் போதுங்க. எங்க வீட்டில் நீங்கள்லாம் நல்லவங்க, எல்லை சார் பெண்கள்லாம் என் கூட பிறந்த சகோதரி மாதிரி, என்னை பெற்றெடுக்காத தாய்மாரு. நான் பேசுறதெல்லாம் கன்னியாகுமரிக்கு அப்புறம் என் பொண்டாட்டியை பத்தி.
வாயாங்க படைச்சிருக்காங்க வாயி. சார், நீங்க என்னை பட்டிமன்ற நடுவராக கூப்பிட்டதுக்கு பெருமைப்படணும். நான்லாம் வந்துங்க ஏழை வீட்டில் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒரு ரூபா வரதட்சணை வாங்காம ஒரு வடிச்சனை கூட வழி இல்லாத குடும்பத்தில் பொண்ணு எடுத்தேன். தட்டுங்கம்மா கையை நல்லா. ஒரு ரூபா வரதட்சணை வாங்கல. அவங்க வீட்டில் கொடுக்கல வாங்கல, இவர் ஏழா ஒரு ரூபா வரதட்சணை வாங்கல, ரொம்ப ஏழை. கல்யாணம் பண்ணி வந்து மூணாவது மாசம் ஆரம்பிச்சுட்டாங்க. வடிச்சனைக்கு வழி இல்லாதவ வந்து சொல்றா, எங்க ஊர்ல யாரு அவ பிறந்த ஊர்ல வடிச்சனைக்கு வழி இல்லாத ஊர்ல, எங்க ஊர்ல தேனாறு பாலாறு ஓடு, நாங்க குப்பரை கடந்து குடிப்போம். உங்க வீட்டுல வடிச்சனைக்கே வக்கல் இல்லை. வடக்க வாழைத்தோப்பு, தெற்க தென்னந்தோப்பு ஊர்ல இருக்கிற உனக்கு இருக்கா நான் கேட்கிறேன். எங்க வீட்டுல எங்க அப்பா நடந்தா ராச சவிட்டு கலப்பை இப்படி இப்படி நடப்பேன். எங்க அண்ணே வேலூர்ல இருக்காங்க. வேலூர்ல என்ன கலெக்டரா இருக்கா, திருட்டு இப்படி ஜெயில இருக்கான். வாய் நான் ஆண்கள் சார்பா கேட்கிறேங்க, பெண்கள்ட்ட எல்லாம் வெள்ளிக்கிழமை விரதம் இருக்க வேணாம், செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்க வேணாம், சோமார விரதம் இருக்க வேண்டாம், எந்த விரதம் இருக்க வேணாம். உங்களை கையெடுத்து கும்பிட்றேம்மா, மாசம் முன்னா மௌன விரதம் இருங்கம்மா, வீடு அமைதியா இருக்கும். பெண்களுக்கு அவ்வளோ சுதந்திரம். இது இதுக்கு முன்னாடி பெண்கள் பேச முடியுமாங்க? சத்தமா சத்தமா பேச முடியுமா? எங்க அம்மாவெல்லாம் இதுவரையும் எங்க அப்பாட்ட பேசி நான் பார்த்ததே இல்லைங்க. ஒரே பருவதான், இப்படி பார்த்தான்னா தண்ணி எடுத்து கொடுப்பேன், ஆ அப்படின்னா சோறு வைக்கும், அப்படின்னா தட்டை எடுத்துட்டு போயிடும், அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கெல்லாம் என் பொண்டாட்டி ட்ரெஸ்ஸு போடுறாங்க. நான் தப்பாக கேட்கலங்க, ட்ரெஸ்ஸு கூட போடுங்க பெண்கள். பின்னாடி ரெண்டு குண்டை தொங்க போட்டுருக்கீங்களே, எதுக்குமா? ரெண்டு குண்டு தொங்குதுங்க. குண்டை கட்டி இப்படி இங்கிட்டு ஒருத்தன் இழுக்கிறேன், இங்கிட்டு ஒருத்தன் இழுக்கிறேன். அன்னைக்கெல்லாம் என் பொண்டாட்டி குண்டு போட்ட ஜாக்கெட் போட்டு போனால் என்னை போலீஸ் பிடிச்சிருச்சுனே. ஓடி போய் பஸ்ஸில் ஏறி இருக்காங்க. இந்த குண்டு ஒரு கிழவை மேலே பட்டு பொட்டுன்னு போயிட்டான். குண்டடிப்பட்டு கிழவன் மரண பட்டிமன்ற பேச்சாளர் கைதுன்னு என்னைய பிடிச்சிட்டாங்க. ஆம்பளை டவுசர் இங்கே போடுறான், பொம்பளை பின்னாடி குண்டு ஓடுது. ஆமாம், எவ்வளவோ நல்லது வந்துருச்சு, எவ்வளவோ கெட்டது வந்துருச்சு. இந்த காலத்தில் வாழ்க்கை இனிக்குதா இல்லையா, அதான் கேள்வி. பேசுறதுக்கு சாதாரண ஆள் அல்ல, இருக்கிறதுலே சாதாரண ஆள் நான் தான். பேசுவதற்கு கிட்டத்தட்ட என் வயசு அவர் அனுபவம் உண்மைதான். நான் கல்லூரி படிக்கிற போதே அவர் கையெழுத்து போட்ட சர்டிஃபிகேட் திருநாவுக்கரசுன்னு சர்டிஃபிகேட்டு நான் பேசி பேச்சு போட்டியில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கும்போது அண்ணன் கையெழுத்து போட்ட சர்டிஃபிகேட் இன்னும் இருக்குது. அப்படிப்பட்ட நடுவர், நான் பேச்சு போட்டியில் இருக்கும்போது நடுவராக இருந்தவர் இன்றைக்கு எனக்கு உண்மையை ஒரு தாய்மை உள்ளத்தோட சரி குழந்தை தான் பேசுது, திருநாவுக்கரசர் குழந்தையினாலும் உண்மையிலேயே ரொம்ப பக்திமான் தானே, அந்த மாதிரி அவர் வந்து எனக்காக மனமிறங்கி பேச வந்திருக்காரு. உண்மையிலே பட்டிமன்ற பேச்சாளர்களே மிக ஆழமும் அனுபவம் உள்ள பேச்சாளர் திரு திருநாவுக்கரசு அவர்கள். அவருக்கு நல்ல கரகோஷம் கொடுங்க. சத்தம் பார்த்தா சார் நல்லா கைதட்டுங்க சார், வளத்துக்கு ஏற்றனாலும் தட்டுங்க சார். நீங்கள் இவரை சொன்னோம்னா இந்த பக்கம் இவர் கசக்குதுன்னு பேசினா இனிக்குதுன்னு பேசுறதுக்கு ஆளை பார்த்தீங்களா? எங்கேருந்து வந்திருக்காங்க? திருத்தங்கல்லேருந்து வந்திருக்காங்க, சிவகாசி சிவகாசிலேருந்து வந்திருக்காங்க. ஜோதிட ரத்னம், பட்டாசு மாதிரி பட்டு பட்டுன்னு வெடிச்சிருவாங்க. நான் அவங்களெல்லாம் தீபாவளிக்கு கொஞ்ச நேரம் எங்கள் வீட்டில் கூப்பிட்டு பேச விட்டுருவேன், பட்டாசு வெடிச்சிடும், காசு தேவை. பெரிய ஜோதிடர். இந்த அம்மாட்ட ஒருத்தன் ஜோசியம் பார்க்க வந்தான். அவன் சொன்னா, அம்மா எனக்கு குழந்தையே இல்லை, எதுக்கு ராமேஸ்வரத்தை ஒரு கால் அடி உங்கள் கால் பட்டுட்டு வர மாதிரி போயிட்டு வாங்கன்னு. அதுக்கு அந்த ஆள் சொன்னா, எங்கள் ஊரே ராமேஸ்வரம் தாம்மா. அப்படி மிகப்பெரிய ஜோதிட ரத்னம். இந்த பக்கம் அண்ணன் முத்து இளங்கோ அவர்கள். நான் உண்மையை சொல்கிறேங்க, அவரோட பேச்சுக்கெல்லாம் நான் அடிமை. நான் என் பேச்சை எவ்வளவோ பேர் யூடியூப்பில் எத்தனையோ பேர் பார்க்குறாங்க. ஆனால் நான் இன்னைக்கு வந்தது நான் பேசுகிறத கேட்கறதுக்காக இல்லையோ, அண்ணன் பேசுகிறத ரசிக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். இவங்களை மறுத்து பேசுவதற்காக யாருன்னா, இவங்களும் சாதாரண ஆள் கிடையாது. தியாகராசர் கல்லூரியோட பேராசிரியர், தமிழ் பேராசிரியர். நான் பேச்சு போட்டிக்கு வந்த காலத்திலேயே இவங்க வந்து பெரிய பேச்சாளர். ஆமாம், இன்றைக்கு வந்து உண்மையிலேயே அவங்களுக்கு பெரிய கரகோஷம் கொடுங்க. தன்னோட உழைப்பால் சீரியஸாக அவங்க அவங்க எவ்வளோ பெரிய போட்டியில் அந்த கல்லூரியில் இடம் கிடைக்கிறது சாதாரண, பல பேருக்கு கனவு வேலை. ஒரு பேராசிரியராக உயர்றதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அந்த அளவு கடின உழைப்புக்கு காரணம். அவங்க கடின உழைப்புக்கே இன்னொரு கைத்தட்டு தட்டுங்க. அவங்க நீட்டு பரீட்சை எழுதலை, பெரிய பரீட்சை எழுதலை. ஆனால் இன்றைக்கு எத்தனையோ குழந்தைகளுக்கு பாடம் சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர் குருவாக இருக்காங்க. அவங்க நம்ம மேடைக்கு வந்தது உண்மையிலே தேவி கருமாரி அம்மனோட ஆசீர்வாதம் தான். அவங்கள எத்தனையோ மேடை கூப்பிடவே வரமாட்டாங்க. நான் இன்றைக்கும் கடைசி வரையும் பக்கு பக்குன்னு அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. நான் அசிஸ்டண்ட் ஒரு ஆளை சொல்லி வச்சிருந்தேன், திடீர்னு கூப்பிடுவேம்மா, முடியலைன்னா வந்துருங்கன்னு. ஆள் ரெடி பண்ணியிருக்கேன் சப்ஜெக்ட். எப்பயுமே ஒன்று இல்லைன்னா இன்னொன்று தேவைப்படும்ல.
எல்லாத்துக்கும் மேலே நடுவர் அப்படி ரெடி பண்ணி, ஆனால் கடைசி நேரத்தில் வந்து காப்பாற்றிட்டாங்க. ஆனால் அருமையாக பேசக்கூடிய சங்கீத் ராதா அவர்கள் முறை எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தாச்சு. நேர கட்டுப்பாடு இருக்குது, பத்து மணிக்குள்ளே முடிக்கணும். நம்ம கிராமத்துல எல்லாம் போனால் பதினோரு மணிக்கு தான் Pattimandram ஆரம்பிப்போம். ஆரம்பித்து மூணு மணி வரை விடிய விடிய பேசுவோம். ஆனால் கூட்டம் இருக்கும். அன்னைக்கெல்லாம் வேதாரண்யம் பக்கத்தில் சார் Pattimandram பதினோரு மணிக்கு ஆரம்பித்து மூன்றரை வரையும் பேசுகிறோம் சார், நாலரை மணி நேரம். நன்றி வணக்கம்னு சொல்ல போகிற ஒருத்த கூட எந்திரிக்கல, அப்படியே உட்காந்துருக்காங்க. கைதட்டுங்க, எங்கள் பேச்சை கேட்டு மூன்றரை நாலு மணி வரையும் உட்காந்துருக்காங்க. நாங்கள் நன்றி வணக்கம் சொல்ல போகிற ஒருத்தர் நாலு பேர் வந்தாங்க. சார் இன்னொரு அரை மணி நேரம் பேசுங்க சார். அப்படின்னா நாங்கள் அவ்வளோதாயா பேசியிருக்கோம், அவ்வளோ முடியாதுங்க நாலு மணி நேரம் சார் பேசவே, இன்னொரு அரை மணி நேரம் பேசுங்க சார். நான் ரொம்ப பெருமையாக எங்கள் பேச்சு அவ்வளோ நல்லாவா இருந்துச்சு அப்படின்னு. இல்லைண்ணே நாலரை மணிக்கு தான் மொதல் பஸ்ஸு, நாலே கால் வரையும் பேசுனீங்கன்னா இப்படியே நடந்து பஸ் ஸ்டாண்டு போக நேரம் இருக்குது. எப்படினாலும் சும்மா கொசுக்கடியில் உட்காந்துருக்கணும். நீங்கள் பேசி விட்டீங்கன்னா எங்களுக்கு பொழுது போகும்னாங்க. அந்த மாதிரிலாம் இருக்காது.